V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நேபாள் செய்திகள் படிப்பது V.M. Khaleelur Rahman. Dinamani பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் இந்த முக்கிய செய்தியை நான் படிக்கிறேன், கேட்பீராக. நேபாள இடைக்கால பிரதமராக பதவியேற்றார் சுசீலா கார்கி. இணையதள செய்திப் பிரிவு. நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி வெள்ளிக்கிழமை பதவியேற்றார். நேபாள நாட்டில் சமூக வலைத்தளங்கள் மீதான தடை மற்றும் அந்நாட்டு ஆட்சியாளர்களின் ஊழல் ஆகியவற்றுக்கு எதிராக ஜென்சி என்றழைக்கப்படும் இளம் தலைமுறையினர் கடந்த செப்டம்பர் 8ஆம் தேதி மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் அரசு படைகளின் தாக்குதலில் 51 பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் மிகப்பெரிய வன்முறை வெடித்தது. இதனைத் தொடர்ந்து நேபாளத்தின் பிரதமர் சர்மா ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்ததன் மூலம் அந்நாட்டு அரசு கவிழ்ந்தது. இதை அடுத்து இடைக்கால அரசு அமைக்கப்பட வேண்டுமென போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் குழுக்கள் முடிவு செய்தன. அதனைத் தொடர்ந்து இன்று செப்டம்பர் 11ஆம் தேதி நேபாளத்தின் நாடாளுமன்ற கலைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இடைக்கால அரசின் பிரதமராக முன்மொழியப்பட்டவர்களில் இளைஞர்களின் ஆதரவு பெற்ற நேபாளத்தின் முன்னாள் மற்றும் முதல் பெண் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சுசீலா கார்கி இடைக்கால பிரதமராக பதவியேற்றார். இந்தியாவில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் படித்தவரான சுசீலா கார்கி நேபாள குடியரசுத் தலைவர் ராம் சந்திர பௌடல், இராணுவ தலைவர் ஜெனரல் அசோக் ராஜ் சிக்டல் மற்றும் ஜென்சி போராட்டக்காரர்களின் பிரதிநிதிகள் ஆகியோருடனான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இடைக்கால பிரதமராக சுசிலா கார்கி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேலும் நேபாளத்தின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையையும் சுசிலா கார்கி பெற்றுள்ளார். யார் இந்த சுசிலா கார்கி? இந்திய நாட்டின் எல்லைக்கு அருகிலுள்ள நேபாளத்தில் பிரத் நகரில் 1952ஆம் ஆண்டு ஜூன் 7ஆம் தேதி பிறந்தவர் சுசிலா கார்கி. சுசிலா கார்கி நேபாளத்தில் உள்ள மகேந்திர மொராங் வளாகத்தில் 1972 இளங்கலை பட்டமும், இந்தியாவில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் 1975 அரசியல் அறிவியலில் முதுகலை பட்டமும் பெற்றுள்ளார். 1978ஆம் ஆண்டு நேபாளத்தில் உள்ள திரிபுவன் பல்கலைக்கழகத்தில் சட்டத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். அதனைத் தொடர்ந்து 1979ஆம் ஆண்டு வழக்குரைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கிய அவர் 2007ஆம் ஆண்டு மூத்த வழக்குரைஞரானார். 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தற்காலிக நீதிபதியாக நியமிக்கப்பட்டு பின்னர் 2010இல் நிரந்தர நீதிபதியானார். தற்போது ஆளும் கட்சியாக இருந்த நேபாளி காங்கிரஸ் மற்றும் சிபிஎன் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சபையில் ஒரு பாரபட்சமான தீர்ப்பை வழங்கியதாக குற்றம் சாட்டி அவர் மீது பதவி நீக்க தீர்மானத்தை தாக்கல் செய்ததைத் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டில் தற்காலிகமாக தலைமை நீதிபதியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். ஆனால் அவர் தனது முழு பதவிக்காலத்தையும் வகித்தது குறிப்பிடத்தக்கது. Summary: Nepal's parliament has been dissolved. Sushila Karki to take oath as interim Prime Minister. We wish Nepal all the best. Thank you for your listening.